இந்த அக்ஷய திருதியையில உங்க லலிதாவோட வைர நகை கேரட்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் கம்மி. மார்க்கெட்ல இருக்கிற அத்தனை ஆஃபரையும் உங்க லலிதா விலையோட கம்பேர் பண்ணுங்க.
இன்னைக்கு நைட்டு ரெண்டு ட்வீட்டு போடுறார். தேசிய ஜனநாயக கூட்டணியில் நாங்கள் இணைந்ததை பெருமையாக கருதுகிறோம், அமித்ஷா என் வீட்டுக்கு வந்து விருந்து சாப்பிட்டதை பெருமையாக நினைக்கிறேன் அப்படின்னு சொல்றார். மோடி வரவேற்று சொன்னதுக்கு நன்றி சொல்லி ஒரு ட்வீட்டு போடுறார். இவ்வளவெல்லாம் செய்ய தெரிஞ்ச எடப்பாடிக்கு அமித்ஷா ஒரு தவறான கருத்தை சொல்லிட்டாருன்னு சொல்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? ஒரு ஸ்டெப் அதிகமாக போய் சும்மா இருக்கிறத சுரண்டி விட்டு போயிட்டாரு. அதுலதான் எடப்பாடி பயந்துட்டார். பிஜே அது ஜெல்லாக தொண்டர்களை கோவப்படுத்தாது. மைனாரிட்டி இடம் கிடைச்சும் கூட எங்களுக்கு இடம் தர மாட்டேன்னா அந்த கூட்டம் நாங்கள் என்னத்துக்கு இருக்கணுங்கிற ஒரு மறைமுகமான ஒரு என்ன சொல்ற நியாயமான உணர்வு கிளம்பும். தலைவர் இப்போ இப்படி சொல்லுவார், அமித்ஷா கூப்பிட்டு ரெண்டு மிரட்டு மிரட்டினா இல்லை இல்லை அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம் பாருன்னா அதிமுக தொண்டனுக்கே ஒரு உணர்வு இருக்கு. பிஜேபி காரனை கொஞ்சம் பொறுத்திருந்து பாருங்கிறாங்க.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
ஏன் சார் இவ்வளோ லேட்டு, தள்ளிக்கிட்டே போச்சேன்னு கேட்குறாங்க. அமித்ஷா சொன்ன பதில் என்ன, நீங்களும் பார்த்தீங்க நானும் பார்த்தேன், மிக வலுவான கூட்டணி அமைப்பதற்காக காத்திருந்தோங்கிறார். அப்படின்னா எடப்பாடியை கூட்டிகிட்டு வரது கொஞ்சம் நேரம் ஆச்சுங்கிறார். அப்போ தலைவரை ஏதோ பண்ணி இழுத்துட்டு வந்திருக்காங்கிற கருத்தை பொது வழியில போட்டு உடைக்கிறார். ஒரு உணர்வுல அதிமுக தொண்டை எடப்பாடி வெறுக்கிறவன் கூட எடப்பாடி மேல அன்னைக்கு பரிதாபப்பட்டிருப்பான், தலைவர் இப்படி பண்ணிட்டாங்களேன்னு.
சரி, இதை நான் வேற விதமா பார்த்தா என்ன, அமித்ஷாவையே அலைக்கழித்து விட்டார் நம்ம தலைவர் இபிஎஸ்ன்னு அந்த தொண்டன் ஏன் நினைக்க கூடாது?
அமித்ஷா முடிவு. ஏன்னா அவர் தான் தொடங்கினார், அவர் தான் பேச்சு நடத்தினார், அவர் தான் மிரட்டினார், உருட்டினார். அமித்ஷா தான் வாயை திறந்து சொல்லணும் என்ன நடந்துச்சுன்னு. தைரியம் இருந்தால் ஒரு பிரஸ் மீட்ல சொல்ல சொல்லுங்க, அண்ணாமலையை மாற்றியது அண்ணன் எடப்பாடி தான், அவருடைய ராஜதந்திரத்துக்கு கிடைத்த விட்டுன்னு ஆர்பி உதயகுமார் சொல்ல சொல்லுங்க. கோயம்புத்தூர் பக்கம் ஒருத்தன் ஓட்டு போடுவானா?
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். பத்திரிகையாளர் திரு sp lakshmanan அவர்களிடம் பேசலாம். வணக்கம், நலமா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
தமிழ்நாட்டுக்கு வந்து அமித்ஷா அவர்கள் அதிமுக பாஜக கூட்டணியை அறிவித்தார். அப்போ அந்த செய்தியாளர்கள் கூட்டத்தில் அவர் அந்த தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமையும் அப்படின்னு சொல்லியிருந்தார். இப்போ இரண்டு நாட்களுக்கு முன்பு இபிஎஸ் அவர்கள் சொல்வது கூட்டணி ஆட்சியெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லியிருந்தார். ஆக அமித்ஷா சொன்னது என்ன, இபிஎஸ் அவர்கள் சொல்வது என்ன? இது தவறாக புரிந்து கொள்ளப்பட்டதா அல்லது இது கொஞ்சம் பின்வாங்கப்பட்டிருக்கிறதா?
கூட்டணி அமைஞ்சது, விமர்சனங்கள் வந்து இப்போ அதில் இருக்கிற சில கசப்புகள், வேதனைகள், குழப்பங்கள் அதெல்லாம் தள்ளிட்டு இப்போ இந்த கூட்டணி ஆட்சியை பற்றின விவகாரம் மேலே வந்திருக்கு. அமித்ஷா இந்தியில் என்ன சொன்னார் எனக்கு தெரியாது, பக்கத்தில் இருந்த எடப்பாடிக்கும் தெரியாது. ஆனால் அவர் பேசி முடித்த அடுத்த செகண்ட்லேருந்து அதை மொழிபெயர்த்து தமிழில் ஒருத்தர் சொல்கிறார். அப்படி தமிழில் சொல்கிற போது இந்தி தெரிந்த அண்ணாமலை பக்கத்தில் உட்காந்துருக்கிறார். நயினார் நாகேந்திரன் நான் சொல்ல மாட்டேன், அவருக்கு இந்தி தெரியாதுன்னே வச்சுக்குவோம். அப்போ தமிழில் சொல்கிறார், எடப்பாடி அதை கேட்குறார், இணைந்து ஆட்சி அமைப்போம் அப்படின்னு சொல்கிறார். நாங்கள் சேர்ந்து தான் ஆட்சி அமைப்போம்னு சொல்கிறார். அந்த இதில் யாருக்கு எவ்வளோ பெர்த்துன்னு ஒரு கேள்வி வருது. அதெல்லாம் அப்புறம் பேசுவோன்னு வராங்க. ஸோ அதனுடைய தொடர்ச்சியாக அதை வலியுறுத்தி அதை உறுதிப்படுத்தி அடுத்தடுத்த கேள்விகள் வர்றதையும் தமிழில் தான் கேட்குறார் எடப்பாடி. தம்பி ஒரு நிமிஷம் அந்த மைக்கை கொடுங்கன்னு வாங்கி, நாங்கள் கூட்டணிக்கு ஒத்துட்டோம், மனப்பூர்வமாக அந்த கூட்டணி அமைச்சிருக்கிறோம், கூட்டணி ஆட்சியை பற்றி நாங்கள் இப்போ பேசலை அப்படின்னு சொல்லியிருக்கணுமா கூடாதா? நம்ம ரெண்டு பேரும் சொல்கிறது ஈஸி. அங்கே அமித்ஷாக்கு பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு அவர் சொல்லுவாருன்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது. அந்த யதார்த்தம் புரியாதவன் அல்ல நான். அன்னைக்கு விட்டுருங்க. அவர் பேச பேச தொலைக்காட்சிகளில் ஃப்ளாஷ் நியூஸ் ஓடுது. எடப்பாடி அதை பார்க்கல, பார்க்குற வாய்ப்பு அங்கே ப்ரெஸ் மீட்டில் உட்கார்ந்தவருக்கு இல்லை. வீட்டுக்கு போகிறார். போன உடனே இரவு விருந்துக்கு ஏற்பாடு நடக்குது. அமித்ஷா பின்னாடியே போகிறார். அந்த நெருக்கடியில் அமித்ஷா கிட்ட, ஜி என்ன ஜி இப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னு தனி அறையிலையாவது கேட்டிருக்கலாம். கேட்கல, அந்த தைரியம் அவருக்கு இல்லை, இனிமேலும் வராது. விருந்தை முடிச்சுட்டு போயிட்டார்ல, நைட்டு ஹாயாக டிவி பார்த்துட்டு இருப்பார்ல, ஏன்னா இப்படி தொடர்ந்து போடுறாங்களே, கூட்டணி ஆட்சின்றாங்களே, சரி டிவியில் ஏதோ போடுறான், நாளைக்கு பார்ப்போம்னு அடுத்த நாள் பேப்பர் படிக்கணும். தலைப்பு என்ன போட்டிருக்காங்க, நீங்களும் படிங்க நானும் படிக்கிறேன். இவ்வளோ பெரிய பொய்யை அல்லது எடப்பாடி பாஷையில் சொன்னால் அமித்ஷா சொல்லாத விஷயத்தை இப்படி கண்டுபிடிச்சு இவங்களும் போட்டிருக்கான், எல்லா பத்திரிகையும் போட்டிருக்காங்களே, இதை நம்ம அனுமதிக்கக்கூடாது. ஏன்னா நம்ம இப்படி ஒன்று பேசவே இல்லை. கூட்டணிக்கு ஒத்துக்கிட்டோம், கூட்டணி ஆட்சியை பற்றி அமித்ஷாக்கு விருப்பம் இருக்கலாம், அதிமுக பொதுச்செயலாளர் நான் அப்படி ஒரு கமிட்மெண்ட்டும் கொடுக்கல, என் விருப்பமும் அது வரலன்னு அவர் நினைச்சிருந்தாருன்னா பத்திரிகையாளர்களை கூப்பிட்டு பேட்டி கொடுக்குற அளவுக்குலாம் இப்போவும் சொல்ற அவருக்கு துணிச்சல் வராது. ஒரு அறிக்கை, ஒரு ட்வீட்டு, அன்னைக்கு நைட்டு ரெண்டு ட்வீட்டு போடுறாரு. தேசிய ஜனநாயக கூட்டணியில் நாங்கள் இணைந்ததை பெருமையாக கருதுகிறோம், அமித்ஷா என் வீட்டுக்கு வந்து விருந்து சாப்பிட்டதை பெருமையாக நினைக்கிறேன் அப்படின்னு சொல்றார். மோடி வரவேற்று சொன்னதுக்கு நன்றி சொல்லி ஒரு ட்வீட்டு போடுறார். இவ்வளவெல்லாம் செய்ய தெரிஞ்ச எடப்பாடிக்கு அமித்ஷா ஒரு தவறான கருத்தை சொல்லிட்டாருன்னு சொல்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? அன்னைக்கு வேண்டாம், அடுத்த நாள். அதுதான் அவர் செஞ்ச மிகப்பெரிய தப்பு. எடப்பாடி இப்ப சொல்றதை நம்பி நான் அதை சொல்றேன். ஒருவேளை எடப்பாடி ஒருவேளை நிர்பந்தங்களுக்கு பயந்து சொல்லியிருந்து சரின்னு சொல்லி அது அமித்ஷா சொல்லியிருந்தால் கூட என்ன காரணமா இருந்திருக்கும் இப்ப மறுக்கிறதுக்குன்னா, நான் சொன்னேன் இல்லையா, ஒரு வலுவான மத்தியில் ஆளுகிற ஒரு கட்சி அதிமுகவுக்கு ஆயுதம் மாதிரி கிடைச்சிருக்கு. ஒரு ஆங்கிள் அது மக்கள் ஏற்கிறாங்களா நிராகரிக்கிறாங்களா, பிஜேபி இங்க தமிழ்நாட்டுக்கு ஒன்றும் பெருசா செய்யறதில்ல, அது எப்படி மக்கள் பார்ப்பாங்கிறது ஒரு பக்கம். மத்தியில் ஆளுகிற பிஜேபி திமுகவுக்கு குடைச்சல் கொடுக்க சரியான ஆயுதம் அதிமுகவுக்கு. அந்த வகையில் இது வரவேற்க வேண்டிய கூட்டணி தான், இயல்பான கூட்டணி தான். திமுக கூட்டணி உடையலைன்னா, இப்போ உடஞ்சு காங்கிரஸ் தனியா இருக்குன்னா அதிமுக பிஜேபி பக்கம் போகலாமா காங்கிரஸ் பக்கம் போகலாமா? எனக்கு தெரிஞ்ச காங்கிரஸ் பக்கம் தான் போவாங்க. சில மாசம் முன்னாடி வரைக்கும் அதற்கான பகீரத பிரயத்தனம் செய்தவர் எடப்பாடி, Thambidurai மூலமா, இன்னும் சிலர் மூலமா, சில பேர் பேரை சொல்லக்கூடாது, ஏன்னா அரசியல் இதெல்லாம் சாதாரண காய் நகர்த்தல்கள் நகர்ந்துக்கிட்டு நடந்துக்கிட்டு தான் இருக்கும். காங்கிரஸ் கூட்டணியை சேர்வதற்கு அவ்வளோ மெனக்கெட்டார்.
அந்த கூட்டணி உடையிற சூழல் வந்தால் நம்ம சேர்ந்துக்கலாம், இல்லை உடைச்சிட்டு வாங்கன்னு பார்த்தார், உடையலை, வரலை, இப்போ இதுக்கு போயிட்டார். ஸோ இயல்பான கூட்டணி, அதையெல்லாம் யாரும் மறுக்கலை. அப்போ உற்சாகம்
இல்ல, இயல்பான கூட்டணி அப்படின்னு சொல்றீங்க, ஆனா பக்கத்துல ஒரு இறுக்கமா தானே அமர்ந்திருந்தார்.
ஏன்னா ஆமா, ஏன் நான் சொல்றேன்னா காரணம் தப்பான நேரம்.
பேசுறதுக்கு துணிச்சல் இல்லைங்கிறீங்க. இயல்பான கூட்டணியில ஏன் துணிச்சல் இல்ல?
எடப்பாடி எனக்கு தெரிஞ்சு அவர் என்ன சொன்னார், இன்னும் சில மாசம் போகட்டும், என்ன அவசரம்னு தான் சொன்னார். அந்த இவ்வளவு அவசரப்படுத்தி நம்மளை உட்கார வச்சுட்டாங்களே, அந்த நிர்பந்தம் தான் அவருடைய பாடி லாங்குவேஜ்ல தெரிஞ்சது.
அப்ப அது இயல்பான கூட்டணி இல்ல, நிர்பந்தமான கூட்டணி.
இல்ல இல்ல, கூட்டணி இயல்பான கூட்டணி, அது அமைந்த விதம், அறிவிக்கப்பட்ட விதம் தான் தவறான நேரம், தவறான விதம்னு சொல்லுவேன். இந்த ரெண்டு பேரும் சேர்ந்தது அப்படியே ஒரு நாட்டுக்கே துரோகம் பண்ணிட்டாங்கிற ஸ்டாலின் சொன்னாலும் அதிகப்படியான வார்த்தை. அப்படி சொல்ற உரிமையெல்லாம் அவருக்கு கிடையாது. இது மக்களால் இந்த கூட்டணி நிராகரிக்கப்படும் சொல்லட்டும், அது நியாயமான வார்த்தை. உங்களை தோற் தோற்கடிப்பார்கள், விரட்டி அடிப்பார்கள் வரைக்கும் சொல்லலாம். தமிழ்நாட்டையே கொண்டு போய் அடமானம் வச்சுட்டாருனால கொஞ்சம் அதிகப்படியான வார்த்தை. அப்ப நீங்க நல்லா கூட்டணி அமைப்பீங்க, அதிமுக தனியா இருக்கணுமா, அப்படியே வேடிக்கை பார்த்துட்டே இருக்கணுமா சொல்லுங்க? இது என்ன நியாயம்? ஜனநாயகத்துல அடுத்தவங்க என்ன செய்யணும் செய்யக்கூடாதுலாம் இன்னொரு கட்சி முடிவு பண்ண முடியாது. ரைட், அதனுடைய விளைவை மக்கள் முடிவு பண்ணிக்கட்டும். அவங்க நிராகரிக்கலாமா, ஏற்கலாமா, வெற்றி கொடுக்கலாமா, கிரீடத்தை தூக்கி வைக்கலாமா, இல்லை எட்டி உதைக்கலாமா, இதெல்லாம் மக்கள் தான் முடிவு பண்ணணும். அமைஞ்சிடுச்சு. அப்போ சந்தோஷப்பட வேண்டிய தொண்டர்கள் ஏன் சந்தோஷப்படலை? நான் துக்க வீடு மாதிரி இருக்குன்னு பல பேட்டிகளை சொன்னேன், சும்மா எல்லாம் சொல்லலை. நானும் அதிமுக உணர்வுகளை அறிஞ்சவன், பல பேரோட பல நூறு பேரோட தொடர்புல இருக்கிறவன், பேசுறவன். யாருக்கிட்டையுமே ஒரு சந்தோஷம் இல்லை. இவ்வளோ பெரிய அணி அமைஞ்சிருக்கு, திமுக கொடசல் கொடுக்குறதுக்கு ஒரு ஆயுதம் கையில் வந்துச்சு, யாராவது சந்தோஷப்பட்டாலும் இல்லை. லக்ஷ்மணனுக்கு தெரிஞ்சது இரண்டாம் கட்ட தலைவர்களுக்கு தெரியாமல் இருந்திருக்குமா? எடப்பாடி கிட்ட போய் அவங்களும் சொல்லியிருப்பாங்க, தலைவரே சந்தோஷமா இல்லை, எம்ஜிஆரே செய்யாத காரியம், ஜெயலலிதாவே செய்யாத காரியம், நீங்க அந்த கூட்டணி ஆட்சியில பங்குன்னு ஒத்துக்கிட்டீங்க அல்லது ஒத்துக்கிட்ட மாதிரி தோற்றம் இருக்கு, இதை நம்ம சரிப்படுத்தலைன்னா நல்லா இருக்கான்னு ஒருவேளை சொன்ன பிறகுதான் அஞ்சாவது நாள் அந்த வார்த்தையை சொல்றாரு. அப்ப கூட என்ன சொல்றார்? நாங்கள் கூட்டணி ஆட்சியில் பங்கு தர மாட்டோம். எடப்பாடி சொல்லவே இல்லை, அமித்ஷா அப்படி சொல்லவில்லை, அவர் சொல்லாதது நீங்க ஏன் விஞ்ஞானபூர்வமா போய் கண்டுபிடிக்கிறீங்கன்னு அங்கிட்டு சுத்தி சுத்தி வராரே தவிர, நாங்கள் கூட்டணி ஆட்சியில பங்கு தர வேண்டிய அவசியம் இல்லை, நாங்கள் தரமாட்டோம்னு ஒரு ஒரு அறிவிப்பு மாதிரி ஏன் அன்னைக்கு அவர் விடலை? புரியுதுங்களா? இந்த
இல்ல, ஆனா அவர் சொன்னார்ல, கூட்டணி ஆட்சி அப்படின்னு தான் சொன்னமே தவிர கூட்டணி ஆட்சியில பங்கு அப்படின்லாம் சொல்லலையே அப்படின்னார்ல.
சரி, இப்ப கூட நான் தெளிவுபடுத்துறேங்க, நாங்க பிஜேபின்னு இல்லை, நாங்கள் ஆட்சி அமைத்தால் தனியாகத்தான் ஆட்சி அமைப்போம், நாங்கள் தரமாட்டோம்ன்ற அந்த வார்த்தை வரல. ஆனா புரிஞ்சுக்கிற மாதிரி சொல்லிட்டார் அமித்ஷா. அப்படி சொன்னது தப்பு, அப்படி சொல்லவே இல்லை, நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு சொல்றாருல. சரி, சொல்லி முடிச்சார். அதுக்கப்புறம் என்ன நடந்திருக்கணும்? பிஜேபி கிட்ட இருந்து வரைக்கும் வந்திருக்கணும். நயினார் நாகேந்திரன் நழுவுனார்னு சொல்றாங்க, நழுவல, அவர் இடத்துல அவர் தான் சொல்ல முடியும், அப்படிதான் சொல்ல முடியும். மேலிடம் முடிவு பண்ணும், அமித்ஷா முடிவு. ஏன்னா அவர் தான் தொடங்கினார், அவர் தான் பேச்சு நடத்தினார், அவர் தான் மிரட்டினார், உருட்டினார். அமித்ஷா தான் வாயை திறந்து சொல்லணும் என்ன நடந்துச்சுன்னு. அப்படி அவர் சொல்லாத வரைக்கும் இந்த குழப்பங்கள் தொடர்ந்துகிட்டார். இந்த குழப்பங்களுக்காக தான் நான் சொன்னேன், இயல்பான கூட்டணியாக இருந்தாலும் கூட தவறான நேரத்தில் அறிவிக்கப்பட்டது. அதாவது இந்த விமர்சனங்களுக்கெல்லாம் இடமே கொடுக்கக்கூடாது, பேசி வச்சுக்கணும். டிசம்பர்ல ஜனவரியில் அவுத்து விடணும். அப்படி இதை பத்தி விமர்சிக்கிறதுக்கு எதிர்கட்சிகளுக்கு நேரமே தரக்கூடாது, சொந்த கட்சியிலே குழப்பங்களுக்கு இடம் தரக்கூடாது. அப்படியே தேர்தல் ஜோர ஆரம்பிச்சிடும், நாமினேஷன் ஃபைல் பண்ணணும், பிரச்சாரத்துக்கு ஓடணும். இப்படிதான் எந்த தலைவர்களும் எந்த இயக்கமும் நடந்துட்டு இருக்காங்க கடந்த காலங்கள்ல. அப்படி செய்ய தவறுனாலதான் இத்தனை குழப்பங்களுக்கும் காரணம்.
இல்ல குழப்பம்னு ஏன் இதை சொல்றீங்க? அவர் தான் தெளிவுபடுத்தினதற்கு பிறகும் இது குழப்பம், இது குழப்பம் நீடிச்சுக்கிட்டே இருக்கு அப்படிங்கிறது. அப்போ குழப்பம் வரணுங்கிறது என்னமா?
அப்ப பிஜேபி, ஆமா பிஜேபி தரப்புல யாராவது ஆமாங்க நாங்க கூட்டணி ஆட்சியில பங்கு கேட்கல, அன்னைக்கு எடப்பாடி சொல்றது சரிதான் யாராவது ஒருத்தர் சொல்லியிருக்காங்களா?
இல்ல அவங்க சொல்லணும்னு ஏன் எதிர்பார்க்க?
எங்க கூட்டணியில் இருக்கிற பிரதான கட்சிங்க.
சரி, இப்ப அமித்ஷா முன்னாடி பேசும்போது இவர் டெல்லிக்கு இபிஎஸ் போயிட்டு வர்றப்ப அமித்ஷா அங்க பேசினாரு, ஒரு பேட்டி கொடுக்குறப்ப அதிமுகவுடன் கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கேன்னு.
ஆமா ஆமா
ஆனா இங்க இபிஎஸ் வந்து எதையுமே சொல்லல.
சொல்லல,
அப்போ இவர் சொல்லணும்னு அவசியம், அவர் அவருடைய கருத்தை சொல்லிக்கிட்டு இருந்தாரு. இங்க பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் சீரிய கூட்டணி அப்படிங்கிறத அமித்ஷா சொல்லிட்டாரு. அப்போ கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறது இங்க இல்லைன்னு எடப்பாடி சொல்லிட்டாரு. அப்ப இங்க உங்களுக்கு ஒரு கிளியர் ஸ்டேட் வந்துருச்சு இல்ல, இன்னும் என்ன உங்களுக்கு குழப்பம்?
கிளியர் ஸ்டேட்மெண்ட் வரல. கிளியர் ஸ்டேட்மெண்ட் வந்து அன்னைக்கு நைட்டே வந்திருந்தா அடுத்த நாள் காலையில வந்திருந்தா அது கிளியர் ஸ்டேட்மெண்ட்னு சொல்லியிருக்கலாம். அஞ்சு நாள் மௌனமா இருந்தது ஏன்னு தான் நான் கேட்கிறேன். அந்த அஞ்சு நாள் கடந்து எடப்பாடி சொல்லி மூணாவது நாள் ஆச்சு, இன்னைக்கு வரைக்கும் பிஜேபியை வாய் திறக்க மாட்டேது. இந்த ரெண்டு கேள்விக்கு பதில் சொல்லுங்க. ரெண்டு கட்சி நல்லதுக்காக தான் நான் சொல்றேன். ரெண்டு கட்சி தொண்டர்களுக்குமே குழப்பம் இருக்கு. தலைவர் இப்ப இப்படி சொல்லுவாரு, அமித்ஷா கூப்பிட்டு ரெண்டு மிரட்டு மிரட்டுனா இல்ல இல்ல அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம் பாருன்னா அதிமுக தொண்டனுக்கே ஒரு உணர்வு இருக்கு. பிஜேபி காரனை கொஞ்சம் பொறுத்திருந்து பாருங்கிறாங்க. அப்ப யாராவது ஒரு பொறுப்பான தலைவர், வேற யாருமே சொல்லணும், அமித்ஷா தான் சொல்லணும். கூட்டணி ஆட்சியை பற்றி பேசியது நிஜம், நாங்கள் கூட்டணி ஆட்சி தான் அமைப்போம்னு அவர் சொல்லணும். இல்லை எடப்பாடி ஜி சொல்றது கரெக்ட் தான் அப்படின்னு ஒன்று சொன்னாதான் இந்த கூட்டணி நல்ல விதமாக பயணிக்க தொடங்கும். இல்லாட்டி தொடங்குற போது இந்த குழப்பங்கள் இன்னைக்கு தீர்ந்துட்டதா நீங்க நினைக்காதீங்க. சரி, நேற்று ஒரு அறிவிப்பு வந்துச்சுல்ல, கூட்டணியை பற்றி யாரும் பேசாதீங்க, அதிமுக தரப்புல வந்துச்சா, நம்முடைய கட்சி தொண்டர்கள், நம்ம கட்சி மீது அபிமானம் கொண்டவர்கள் யாரும் தொலைக்காட்சிக்கோ யூடியூபுக்கோ சமூக வலைதளங்களுக்கோ வேறு எந்த வடிவிலானதுக்கோ யாரும் பேட்டி தராதீங்க. ஏன் தெரியுமா சொல்றார்? உற்சாகப்பட வேண்டிய விஷயம் தானே, மக்கள்கிட்ட எடுத்துட்டு போகணும்ல. இப்படி எடுத்துட்டு போக வேண்டிய நேரத்தில் யாரையும் பேச வேணாங்கிறீங்களே ஏன்? ஏன்னா தம்பிதுரை கொடுத்த பேட்டி அவர் என்ன தப்பா சொல்லிட்டார், கொஞ்சம் கூடுதலா சொல்லிட்டார் நான் பாக்குறேன். எடப்பாடி சொன்ன பிறகு அதை அழுத்தம் திருத்தமா அவர் சொல்றார், கூட்டணி ஆட்சி தமிழ்நாட்டு. நானே உங்களுக்கு கொடுத்த பேட்டில் இன்னும் சில பேர் கூட சொன்னேன், எண்பதுல அது தோத்து போன தியரி. கலைஞர் என்கிற ராஜதந்திரியாலேயே வெற்றியை பெற்றுத்தர முடியாத ஒரு ஸ்ட்ராட்டஜி அது கூட்டணி ஆட்சிங்கிறது. இத்தனைக்கு மறைமுகமாக தான் சொன்னாங்க, வெளிப்படையாக கூட அறிவிக்கல, மக்கள் ஏத்துக்கல. எம்ஜிஆர் தான் ஜெயிச்சார். அதிமுக வரலாற்றில் இது வரைக்கும் அப்படி சூழலே வரல, யாரும் அறிவிச்சதும் கிடையாது. எம்ஜிஆரோ ஜெயலலிதாவோ கூட்டணி ஆட்சி பங்குன்னு சொல்லல, அதுக்கு அதிமுக அவசியமும் வந்ததில்லை. தோத்துட்டா தோத்துருக்காங்க, ஜெயிச்சுட்டா தனி மெஜாரிட்டியோட ஜெயிச்சிருக்காங்க கடந்த கால வரலாறு. ஸோ அந்த சூழலே வரலை. அப்போ அந்த வரலாறுலாம் சொல்லிட்டு தமிழ்நாட்டில் அதுக்கான சூழல் இல்லை, அதுக்கு அவசியம் இல்லை, நாங்கள் தனித்து தான் ஆட்சி அமைப்போம்னு சொல்றதுக்கு பதிலாக அதோடு நிறுத்திருக்க வேண்டிய தம்பிதுரை ஒரு ஸ்டெப் அடுத்த கட்டத்துக்கு போய் ரெண்டாயிரத்தி ஆறில் கலைஞருக்கு போதிய இடங்கள் கிடைக்காத போதும், மைனாரிட்டி இடங்கள் தொண்ணூறு பிளஸ் கிடைச்ச போதும் கூட அவரே கூட்டணி ஆட்சி அமைக்கலை. அதுபோல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எங்களுக்கு தனி மெஜாரிட்டி கிடைக்கவில்லை என்றால் கூட நல்லா கவனிங்க, நாங்கள் தனிச்சு தான் ஆட்சி அமைப்போங்கிறார். இது ஏதோ அதிமுக தொண்டனுக்கு உற்சாகத்தை தரலாம், ஒரு எழுச்சி மாதிரி காட்டலாம். ஆனால் கூட இருக்கிற கட்சிகளை சுரண்டி பார்க்குற வேலை.
எந்த தலைமை கட்சியும் அதை ரசிக்க மாட்டாங்க. இன்னைக்கு அவங்களுக்கு கேட்க ரைட்ஸ் இல்லாமல் இருக்கலாம், கூட்டணி ஆட்சியில் பங்கு கொடுன்னு இன்னைக்கு கோரிக்கை தான் வைக்க முடியும். ஆனால் ரிசல்ட் வந்து உங்ககிட்ட தொண்ணூறு இடம் இருக்கு அண்ணா கிட்ட, நாங்கள் ரெண்டு மூணு கட்சி சேர்ந்து நாற்பது இடம் வச்சிருக்கிறோம், நூற்றி முப்பது ஆட்சி அமைச்சலாம், நாங்கள் நாற்பதை கொண்டு கொடுப்போம், நீங்கள் எனக்கு ஆட்சியில் பங்கு தர மாட்டேன், அதை நாங்கள் வேடிக்கை பார்க்கணும்னு கேட்டால் எவ்வளோ நியாயமான வேதனை. ஒரு உரிமை
நடந்த வரலாறு தானே தம்பிதுரை சொல்றாரு.
அவர் என்ன சார் நடந்த வரலாறு மட்டும் சொல்லியிருந்தா பிரச்சனை இல்லை, நானும் சொல்றேனே. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கோரி அதுதான் சொன்னேன், அதிமுக தொண்டர்களுக்கு உற்சாகம் தரும், கூட்டணி கட்சிகளை சுரண்டி பார்க்கும்.
உஷாரா இருக்காங்க, முன்னெச்சரிக்கையா?
அப்போ ஏற்கனவே நம்ம ஒரு கருத்தை சொல்லி அமித்ஷாவை கோவப்படுத்திட்டோம், எடப்பாடி நினைப்பாரு. இப்போ சும்மா இருக்கிற பிஜேபி தொண்டனையும் சுரண்டி விடுற மாதிரி, ஏ எங்களுக்கு மைனாரிட்டி இடம் கிடைச்சாலும் மெஜாரிட்டி கிடைக்கலனாலும் உங்களை அமைச்சர்களை சேர்த்துக்க மாட்டோம்னு சொல்றது சுரண்டி பார்க்குற வேலை. இப்ப தொடவே கூடாது.
இல்ல சுரண்டி பாக்குற ஏன் நினைக்கிறீங்க? இது ஒரு ஆளுமையா நீங்க பாருங்க.
அப்படியா ஆளுமை இருக்கான்னு கேட்கிறோம்.
எதுக்கு எடுத்தாலும் என்ன கேக்குறீங்க? அவருக்கு பேசுறதுக்கு ஆளுமை இருக்காங்கிறீங்க.
இருங்க பாருங்க, இங்க பாருங்க, எப்ப பேசணும் துணிச்சலை எங்க காட்டணுமோ காட்டணும்.
இன்னொன்னு துணிச்சல் இருக்கான்னு.
எத்த மாதிரி ஆளே இல்லைன்னா துணிச்சலை காட்டுறதா? கத்தி எடுத்து வீசிக்கிட்டு காத்தோட சண்டை போற துணிச்சலா எங்க போகாது?
ஏன் இது எங்க போகாதா? எதிர்த்தாப்புல ஆள் இல்லைன்னு எப்படி சொல்றீங்க?
இரு நான் கேட்கிறேன், இது இது புத்திசாலித்தனமா?
டெல்லி தலைமைக்கு இந்த விஷயம் எல்லாம் போகாதா? இன்னொன்னு, அஞ்சு நாளுக்கு அப்புறம் அவர் பேசுறாரு, நீங்க அன்னைக்கு அமித்ஷா பக்கத்திலேயே இருந்து பேசுறதுக்கு அவருக்கு துணிச்சல் இல்லை அப்படின்னு சொல்ல வரீங்க.
சரி, அடுத்த நாள்
சரி, அஞ்சு நாள் கழிச்சு பேசுனா கூட அவர் பேசுறாருல, அந்த துணிச்சல் எப்படி வருது உங்களுக்கு? அந்த துணிச்சல் இருக்கிறதுனால தானே பேசுறாரு. இந்த விஷயம் இங்க பேசுனா கண்டிப்பாக டெல்லி தலைமைக்கு செல்லும், அவங்களோட ரியாக்ஷன் எப்படி இருக்கும் அப்படிங்கறதெல்லாம் தெரிஞ்சு கூட இங்க இதுதான் எங்களுடைய நிலைப்பாடு அப்படிங்கறத உறுதியா சொல்றாருல. அப்ப ஒவ்வொரு கட்டத்திலையும் ஏன் அவரை நீங்க துணிச்சல் இல்லாதவராகவும் ஆளுமை இல்லாதவராகவுமே டவுன் பண்ணிட்டே இருக்கீங்க?
சொல்றாருல, இல்ல இல்ல டவுன் பண்றது நம்ம நோக்கம் இல்லை, சொல்ற விஷயத்த தெளிவா சொல்லணுங்கிறோம். அன்னைக்கு அவ்வளவு தூரம் சொன்னவர் இப்ப நான் அறிவிக்கிறேங்க, கூட்டணி ஆட்சியில பங்குன்னு நான் சொல்லலை அப்படின்னு. நான் சொல்லலைங்கிற வார்த்தை வரவே இல்லை. அமித்ஷா அப்படி சொல்லலைன்னு தான் சொல்றாரு. இப்போ வீடியோக்கள் இருக்க, எடுத்து போட்டு பாருங்க.
ஆமா, அமித்ஷா தானே இன்னைக்கு பேசினாரு.
ஏன் அப்ப நீங்க கூட்டணிக்கு இருங்க.
அப்ப அமித்ஷா சொல்லலன்னு தானே அவர் சொல்ல முடியும்.
அமித்ஷா என்ன சொன்னார்? தமிழ்நாட்டில் எடப்பாடி ஜி தலைமையில் கூட்டணி. யார் தலைமையில? யார் தலைமையில?
எடப்பாடி
கூட்டணிக்கு தலைமை வகிக்கிற எடப்பாடிக்கு சொல்ற அத்தனை அதிகாரமும் இருக்கு. ஏன் சொல்ல மாட்டீங்க? நான் அறிவிக்கிறேன், நான் தான் கூட்டணி தலைமை, கூட்டணி ஆட்சியில் யாருக்கும் பங்கு இல்லை. சொல்லணுமா கூடாதா? நீங்க சொல்ற ஆளுமைங்கிறது அப்பதான் வரும். அவர் என்ன செஞ்சாலும் அவர் ஆளுமை சொல்ல மாட்டேன், நான் ஒன்றும் பிடிவாதமா இல்லை. அந்த கட்சி நல்லதுக்காக தான் நான் அதை சொல்றேன். தம்பிதுரை சொன்னது பாதி வரைக்கும் சொன்னது தலைவருடைய கருத்தை ஏற்றுக்கிட்டு கொள்கை பரப்பு செயலாளர் கட்சியினுடைய கொள்கையை எடப்பாடி ஒன்று சொல்லிட்டு அந்த கொள்கையை பரப்புற வேலையை அவர் செஞ்சார். ஒரு ஸ்டெப் அதிகமாக போய் சும்மா இருக்கிறத சுரண்டி விட்டு போயிட்டாரு. அதுலதான் எடப்பாடி பயந்துட்டார். பிஜே அது ஜெல்லாக தொண்டர்களை கோவப்படுத்தாது. மைனாரிட்டி இடம் கிடைச்சும் கூட எங்களுக்கு இடம் தர மாட்டேன்னா அந்த கூட்டம் நாங்க என்னத்துக்கு இருக்கணுங்கிற ஒரு மறைமுகமான ஒரு என்ன சொல்ற நியாயமான உணர்வு கிளம்பும். பிஜேபிக்கு மட்டும் இல்லை, இனிமேல் சேர வாய்ப்புள்ள பாமகவுக்கு, சேர வாய்ப்புள்ள தேமுதிகவுக்கு, இன்னும் சில கட்சிகளுக்கெல்லாம் அந்த கோபம் வருமா வராதா?
அப்ப இவரே சும்மா கிடக்கிறத சுரண்டி வர மாதிரி தான். இதுதான் அவர் உஷாராகிறார். இது ஒரு தலைவர் செய்யற வேலை தான். அதனாலதான் இந்த அறிக்கையை விடுறாரு. சரி, அந்த அறிக்கை கூட இது போய் மக்கள்கிட்ட போய் சேரட்டும், தொண்டர்கள்ட்ட போய் சேரட்டும்னு நினைச்சிருந்தாருன்னா இன்னும் பத்து பேர் பேசுங்கன்னு தான் சொல்லுங்க. எடப்பாடி பண்ண தப்பு என்ன தெரியுமா? குறைஞ்சபட்சம் பத்து பேர் கூப்பிட்டு உட்கார வச்சு பேசினாருங்க. இன்னைக்கு வரைக்கும் அதை பேசல. இந்த தம்பிதுரையை, தங்கமணி, வேலுமணி, செங்கோட்டை எல்லாரும் வாங்க, நமக்குள்ள ஆயிரம் கருத்து வேறுபாடு இருக்கும். ஒரு முடிவை எடுத்துட்டோம், வேற வழி இல்லாம நான் எடுத்தேன், திமுக வீழ்த்தணும், கன்வின்ஸ் பண்ணி நம்ம இப்படிதான் எடுத்திருக்கோம், இந்த முடிவை போய் மக்கள்கிட்ட சொல்லுங்க, இது வரைக்கும் சொல்லுங்க. அமித்ஷா சொன்ன மாதிரி நான் கூட்டணியில பங்கு தரேன்னு சொல்லலை, இதை மக்கள்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு ஒரு கூட்டம் நடத்திருப்பாரா? அதையும் நடத்த மாட்டார். அவங்கவுங்க பேச ஆரம்பிச்சாலும் கட்ட போடுறாருன்னா இது ஒரு கட்சி இயங்குகிற விதம் இது அல்ல. இப்போ ஒட்டு மொத்தம் நீங்க மீடியாவுக்கு யாரும் பேசாதுங்கிற அதிமுக கருத்து எப்படி போய் சேரும்? அதிமுக அபிமானிகளையும் பேசக்கூடாதுங்கிறார். அதிமுக ஆதரவாளர்னு போட்டு உட்கார்றாங்களே, அவங்களுக்கும் இந்த கட்டுப்பாடு இருக்கு. அவங்க நிஜமா மதிக்கிறதா இருந்தா எடப்பாடி அவங்க டிபேட்டுக்கே போகக்கூடாது. இது எந்த வகையில நியாயம்னு கேட்கிறேன். அப்ப கூட்டணியையும் தப்பான நேரத்துல அறிவிச்சு அதை பத்தின விளக்கத்தையும் இனிமேல் போய் சொல்லிடாதேன்னு சொல்லி அப்படி என்னத்தை தான் சாதிச்சிங்க? இந்த கூட்டணி எதுக்கு? மக்கள்கிட்ட போய் சொல்லணுமா கூடாதா? எதனால சந்தோஷம் வரல? இவ்வளோ பெரிய கூட்டணி அமைஞ்சிருக்கு அதிமுக பார்வையில, திமுக வீழ்த்தணும்னு நினைக்கிற ஒரு ஒரு தொண்டன் மனசுல உற்சாகம் வந்திருக்கணும், ஏன் வரல? நம்ம எப்படி சவுத்துல ஜெயிக்க போறோம்? நம்ம எப்படி டெல்டால ஜெயிப்போம்? இன்னைக்கே கேள்வி இருக்கு. பாமக வந்தால் கூட வட மாவட்டங்கள்ல அந்த அணி திமுகவோட அதிக இடம் ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு, நான் மறுக்கல. போதுமா? நாங்க வடக்க ஜெயிச்சிட்டோம், ஆட்சி அமைப்பீங்களா? எப்படிங்க ஆட்சி அமைக்க முடியும்? அந்த உணர்வு, பயம், கேள்வி இருக்கிறதுனால தான் அதிமுக முகாமில் சந்தோஷம் இல்லைன்னு சொன்னேன். ஜெல் அவன் சந்தோஷமா இல்லாத போது எப்படி ஜெல்லாவான்? பிஜேபி யார் கூட எப்படி போய் அவன் ஜெல்லாக முடியும்? தலைவர் எப்படி மிரட்டிட்டாங்க, தலைவர் எப்படி பண்ணிட்டாங்களே, இப்படி தானங்க அவன் பேசிட்டு இருக்கான் பத்து நாளா. அவன் முகத்துல எங்க சந்தோஷம் இருக்கு? இதையெல்லாம் வேற மாதிரி எடுத்துட்டு போயிருக்கலாம்னு சொல்லி ஒரு அதான் திரும்ப உங்கள்கிட்ட சொன்ன வார்த்தையை நான் திருப்பி ஞாபகப்படுத்துறேன். அதிமுக போன்ற ஒரு மிகப்பெரிய இயக்கத்தின் தலைமை பொறுப்பில் இருக்கிறவர் நடந்து கொள்கிற விதம் இது அல்ல. இது ஆளுமை பண்பும் அல்ல, தலைமை பண்பும் இல்லை.
இல்ல அப்ப என்னதான் எதிர்பார்க்கலாம்?
டெல்லியில போய் டெல்லியில போயிட்டு இருக்கும் போதே ஆமா நான் அரசியலையும் பேச வந்தேன்னு சும்மா மொட்டையா ஒரு வார்த்தை ஒரு பாலை தூக்கி போட்டு வந்திருக்கணும். கதி கலங்கிருப்பானுங்க. திமுக முகாமும் கதி கலங்கிருக்கும், அதிமுக தலைவர் ஏதோ பண்ணிட்டு இருக்காருன்னு ஒரு சந்தோஷப்பட்டிருப்பான். சொல்லக்கூடாது. இங்க வராரா, ஆமா அரசியல் பேச வேற என்ன பேச சொல்றீங்கன்னு கேட்டு அதை அப்படியே உயிரோட்டமாவே வச்சிருக்கணும். தொண்டன் தயாராயிடுவான், தலைவர் ஏதோ பிஜேபி கிட்ட பேசிட்டு இருக்காருன்னு. ஆனா இப்படி வலுக்கட்டாயமா வர வச்சு அஞ்சரை மணி நேரம் மாத்தி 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 பேனரை மாத்தி டயத்தை மாத்தி அவங்களுக்கு சாப்பாட்டை போட்டு பத்திரிக்காரனுக்கு கொஞ்சம் பொறுங்கப்பான்னு சொல்லி அஞ்சரை மணிக்கு உட்காந்து பேசுவோம். ஒரு பத்திரிக்காரன் கேட்குறான் அமித்ஷா கிட்ட, ஏன் சார் இவ்வளோ லேட்டு, தள்ளிக்கிட்டே போச்சேன்னு கேட்குறாங்க. அமித்ஷா சொன்ன பதில் என்ன? நீங்களும் பார்த்தீங்க, நானும் பார்த்தேன். மிக வலுவான கூட்டணி அமைப்பதற்காக காத்திருந்தோங்கிறார். அப்படின்னா எடப்பாடியை கூட்டிட்டு வர்றது கொஞ்சம் நேரம் ஆச்சுங்கிறார். அப்ப தலைவரை ஏதோ பண்ணி இழுத்துட்டு வந்திருக்காங்கிற கருத்தை பொது வழியில போட்டு உடைக்கிறார்.
ஒரு உணர்வுள்ள அதிமுக தொண்டை எடப்பாடி வெறுக்கிறவன் கூட எடப்பாடி மேல அன்னைக்கு பரிதாபப்பட்டிருப்பான், தலைவர் இப்படி பண்ணிட்டாங்களேன்னு. முதல்ல அந்த கருத்தை யாருமே புறந்தள்ளாதீங்க. அரசியல் ஆயிரம் இருக்கட்டும், அவன் மனசுல இந்த கருத்து வேரூன்றி போயிடுச்சு. அதை மாத்துறதுக்கு முதல்ல ஒரு வழி பார்க்கணும். அதை செய்ய தவறிட்டான் தான் என்னை போன்றவர்கள் இதை வேதனையோட தான் எடுத்து சொல்றோம். இந்த வாய்ப்பை தவற விட்டாரு, வேற ஆப்ஷன் இல்லை. நான் இப்போ சொல்றேன், இயல்பான கூட்டணி.
சரி, இதை நான் வேற விதமா பார்த்தா என்ன, அவ்வளோ மணி நேரமும் காலையிலேந்து மாலை வரை அமித்ஷாவையே அலைக்கழித்தவர் இபிஎஸ்ன்னு இப்படி யோசிங்க.
சொல்லுங்க. அந்த நாட்கள் இல்ல பாக்க, அப்படி அப்படியே யோசிக்கலாம்.
இவ்வளவு டிமாண்ட் வச்சு அண்ணாமலையை மாத்துற வரைக்கும், விருப்ப மனு நயினார் நாகேந்திரன் கொடுத்து பண்ற வரைக்கும் இருங்க, அப்புறம் சீட்டு ஏதாவது அவங்க பண்ற டிமாண்டுக்கு ஒத்து வராம பண்ற வரைக்கும் அமித்ஷாவையே அலைக்கழித்து விட்டார் நம்ம தலைவர் இபிஎஸ்ன்னு அந்த தொண்டன் ஏன் நினைக்க கூடாது?
அப்படியா? இல்ல இல்ல இதெல்லாம் சரி சரி. அப்படி நினைச்சால் அதுல உண்மையும் இருக்கு, முழு உண்மை அதுல இல்லை. சரிதானா? அப்படியெல்லாம் காத்திருக்க வச்சு என்ன பண்ணீங்க? ஆட்சியில பங்குன்னு அவரை சொல்ல வைக்கிறத வேடிக்கை பார்த்தீங்க. ஒண்ணு, அண்ணாமலையை மாத்திட்டோம், தலைவருக்கு இதோட சாணிக்கத்தனத்துக்கு கிடைச்ச வெற்றி. வெளிப்படையாக சொல்லுவீல? தைரியம் இருந்தால் ஒரு பிரஸ் மீட்ல சொல்ல சொல்லுங்க, அண்ணாமலையை மாற்றியது அண்ணன் எடப்பாடி தான், அவருடைய ராஜதந்திரத்துக்கு கிடைத்த வெற்றின்னு ஆர்பி உதயகுமாரை சொல்ல சொல்லுங்க. கோயம்புத்தூர் பக்கம் ஒருத்தன் ஓட்டு போடுவானா? அண்ணாமலைக்காக தான் இங்கே லட்சக்கணக்கான இளைஞர்கள் இன்னைக்கும் அந்த கட்சியில் இருக்கிறாங்க. நீங்க மறுக்க மாட்டீங்க அதை. இதை போய் வெளியே சொல்ல முடியுமா? வெளியே சொல்ல முடியாத ஒரு விஷயம் சாணக்கியத்தனம்னு யாராவது ஒத்துப்பீங்களா?
இது எல்லாத்தையும் வெளியில சொல்லணுங்கிறது என்ன சாணக்கியத்தனமா இருக்க முடியும்?
இருங்க, இது நீங்க நீங்க அதை இல்ல, நீங்க ஒரு அண்ணாமலை மாத்திட்ட எப்ப தெரியுமா அது சாணக்கியத்தனமா இருந்திருக்கும்? நாடாளுமன்ற தேர்தலில் இந்த கூட்டணி உடையறதுக்கு முன்னாடி அமைதியா இருந்துட்டு நான் வந்து தேர்தல் நேரத்தில் முடிவெடுக்கிறோம், கூட்டணி விட்டு விலகுறேன்னு சொல்றதுக்கு பதிலாக தேர்தல் நேரத்தில் முடிவெடுப்போம்னு சொல்லி பிஜேபி ஒரு பதட்டத்திலே வச்சிருந்து அப்போ சாமியார் விட்டெல்லாம் கடைசியாக நேரத்தில் பேரம் பேசினாங்க. அந்த சமயம் வர்றபோது அண்ணாமலை மாத்துங்க, நாங்கள் வர ஒத்துக்கிறோம், அப்பதான் அந்த கூட்டணி ஜெயிக்கும் அப்படின்னு கண்டிஷன் வந்து அப்போ அண்ணாமலை மாத்திருந்தா நிஜமாக எடப்பாடியுடைய ராஜதந்திரத்துக்கும் அவருடைய ப்ரெஷருக்கும் கிடைச்ச வெற்றின்னு சொல்லலாம். இப்போ நாமினேஷன் ஃபைல் பண்ற நாளே அந்த நாள் தான். ஏதோ எடப்பாடி வந்து அதை தேர்தல் அப்படியே தள்ளி கொண்டுட்டே வந்த மாதிரியும் இல்லை ஒரு ஆறு மாசம் முன்னாடி அண்ணாமலை காலி பண்ணி வீட்டுக்கு அனுப்பிச்ச மாதிரியும் பேசுறதுல எனக்கு காக்கா உட்கார பணம் பணம் விழுந்தது நிஜம், காக்கா உட்கார்ந்தது நிஜம், ரெண்டும் ஒரே நாள்ல நடந்துச்சு, அடுத்தடுத்து நிகழ்வு நடந்துச்சு சொல்றேன். எடப்பாடிக்கு ஏதோ ஒரு கௌரவத்தை கொடுத்துறாதீங்கன்னு தடுக்கிறதுக்காக நான் இதை சொல்லலை. இல்லாத பெருமையை தூக்கி தலையில வச்சுக்கிட்டு உங்களை நீங்களே ஏமாத்திக்காதீங்கன்னு சொல்றேன்.
சரி, இப்போ இபிஎஸ் அவர்களுடைய பேச்சு, Thambidurai பேச்சு, இதோட ரியாக்ஷன் அங்க எப்படி இருக்கும் மேலிடத்துல?
ஆஹ் அதை அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் நானும் காத்துட்டு இருக்கிறேன். ஏன்னா இதுக்கு பதில் சொல்ல வேண்டிய ஒரே நபர் அமித்ஷா தான். அவர் தான் இதை சொல்லி ஆகணும், வேற யாருமே அதை பதில் சொல்ல. ஏன்னா பேச்சு நடத்துனது, மிரட்டினது, உருட்டினது எல்லாம் அவர் தான். அவர் தவிர யாருமே விளக்கம் சொல்ல. அவர் மௌனமா இருக்கிறாருன்னா ஒன்று எடப்பாடி சொன்னது நிஜமா இருக்கணும், இல்லைன்னா அவங்க வேற ஏதாவது ஒரு வேற இவரை எப்படி வழிக்கு கொண்டு வரணும்னு கொஞ்சம் யோசிச்சுட்டு இருப்பாங்க. ஒன்றுபட்ட அதிமுக உருவாகாத வரைக்கும் அந்த அணினால ஒரு பிரயோஜனம் இல்லை. சவுத்துலையும் டெல்டால என்ன கூடுதல் பலம் இருக்குன்னு இன்னைக்கு வரைக்கும் அவங்களுக்கு தெரியவே இல்லை. பாமக வந்தா கூட வட மாவட்டங்கள்ல தான், தேமுதிக வந்தால் கூட ஒரு கூடுதல் பலம் ரெண்டு பர்சன்ட் கூட கிடைக்குமே தவிர வெற்றியை உறுதி செய்கிற அளவுக்குலாம் வெளிப்படையா சொன்னா அந்த கட்சிக்கு அவ்வளவு பெரிய பலம் இல்லை. ஆனா
டிடிவிக்கு எதிரான அந்த வழக்கை வாபஸ் வாங்கியிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இது எதுக்கான சமிக்ஞை?
இது
இந்த அக்ஷய திருதியையில உங்க லலிதாவோட வைர நகை கேரட்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் கம்மி. மார்க்கெட்ல இருக்கிற அத்தனை ஆஃபரையும் உங்க லலிதா விலையோட கம்பேர் பண்ணுங்க.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.